இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேலிருந்து வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. எஸ்றா எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். எமிலி ரொனாஃப் என்ற பிரெஞ்சு ஓவியர் வரைந்த ஓவியத்தில் ஒரு வயதான மீனவரும் ஒரு சிறு பெண்ணும் ஒரு படகில் உட்கார்ந்து இருப்பது போல் வரைந்திருந்தார். இருவரின் கரங்களும் படகின் துடுப்பை பிடித்து இருந்தது. சிறு பெண் அலைமோதும் கடலில் அந்த பெரிய படகை தான் எந்தவித சிரமமும் இன்றி நடத்தி செல்வதாக எண்ணி முகத்தில் பெருமிதம் கொண்டாள். துடுப்பு வலிப்பதால் ஏற்படும் சிறு நீர்த்துளிகள் அவள் முகத்தில் பட்டு அவள் முகத்தை இன்னும் சிரிப்புக்குள்ளாக்கியது. மீனவர் அந்த சிறு பெண்ணின் முகத்தை ஆவலோடு பார்த்து கொண்டு இருப்பதாக அந்த ஓவியம் வரையப்பட்டிருந்தது. உண்மையில் அந்த பெரிய படகை அலைவீசும் கடலில் சீராக நடத்தி சென்றது அந்த சிறு பெண் அல்ல, வலிமை வாய்ந்த கடலில் சென்று அனுபவம் நிறைந்த அந்த வயதான மீனவரின் கரங்களே. ஆம், என கருமையானவர்களே, நம் வாழ்க்கை என்ற வலிமை நிறைந்த படகில் கஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம், பிரச்சனை, கடன், வியாதி, அலைச்சல், கண்ணீர், இருள் என்ற ஓயாத அலைகள் வீசிக்கொண்டே இருக்கும். இந்த உலகம் என்னும் கடலில் சிரமம் இன்றி சீராக அலைப்படாது செல்ல வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையை எந்நேரமும் உங்களுக்கு உதவ காத்திருக்கும் கிறிஸ்துவின் வலிமை மிக்க கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வாழ்வு சீறி வரும் புயலிலும் பொங்கி வரும் சுனாமி அலைகளின் மத்தியிலும் சீராகவே செல்லும். உங்கள் வாழ்வும் அமைதி பூங்காவாய் மாறும். ஆனால் உதவும் கரம் இயேசுவின் துணையின்றி சென்றால் நம் வாழ்க்கை வேதனைக்குரியதாகவும் நம்மால் இயலாததாகவும் மாறிவிடும். அநேக சமயங்களில் நம் சுய பலத்தையும் திறமையையும் அறிவையும் கொண்டே வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயல்கிறோம். அதுதான் நம்முடைய பிரச்சனை. எப்படி சிம்சோன் தன் சுய விருப்பத்தால் தன் நஸ்ரேய விரதத்தை முறித்து போட்டார். கர்த்தர் தன்னை விட்டு விலகி போனதை அறியாமல் பெலிஸ்தியரின் கையில் அகப்பட்டு அவதிப்பட்டானோ, அதே போல நாமும் தேவ பலன் இல்லாமல் தோல்வியின் பாதையில் சென்று விடுவோம். ஆகவே உதவ காத்திருக்கும் இயேசுவின் கரங்களுக்குள் எப்போதும் அடங்கி இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏனெனில் இயேசுவின் கரம் உதவும் கரம், காக்கும் கரம், அணைக்கும் கரம், ஆற்றும் கரம், ஆதரிக்கும் கரம். நாம் துக்கத்தால் சோர்ந்து போகும்போது நம்மை தேற்றி உயர்த்துகிற கரம், சத்துருவின் கிரியைகளை நீக்கி நம்மை பாதுகாக்கும் கரம். அவர் இந்த உலகத்தில் அனைத்து சோதனைகள், பாடுகள், அவமானங்களை அனுபவித்து வெற்றி கண்டவர். ஆகவே உங்கள் வாழ்க்கை படகை வெற்றியாக நடத்த அவரால் மட்டுமே முடியும். அவர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா பல்வேறு கர்த்தாவே கஷ்டம் எனும் அலைகளினால் அலைசடிப்பட்டப்பா கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. என் தேவநீர் அவர்களை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே நன்மையாய் நடத்துகிற தேவன் அப்பா, ஆதரிக்கிற தேவன் அப்பா, பாதுகாக்கிற கரத்தை கொண்டு நீர் அப்பா பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரங்களில் ராஜ்ய முடியுமாயிருப்பாய் என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா ஒரு உயர்வை கொடுத்து என் தேவனை நடத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.